வணக்கம். Kadavul Arul TV என்ற இந்த சேனல் மூலம் மகர ராசி அன்பர்களான உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. அன்பர்களே, நீங்கள் நிறைய விஷயத்தில் அடுத்தவங்களுக்கு உதவி செய்து அவர்கள் வாழ வேண்டும் என்ற எண்ணத்திலே ரோட் மேப் க்ளீனாக போட்டு கொடுத்துறீங்க. அவங்க கரெக்டாக அதில் பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். எல்லா வித வேலையும் மற்றவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, ஆனால் உங்களுக்கு ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறதான் உங்கள் மைண்ட் செட்டு. அதில் க்ளீனாக இருக்கீங்க. ஆனால் அடுத்தவங்க புரிஞ்சிக்கலை அப்படிங்கிறதும் உண்மை தான். அதனால தான் ஒரு ஒரு வாட்டிக்கும் நீங்கள் வந்து ராசி பலன்களையெல்லாம் செக் பண்ணும்போது ஏதானே எனக்கு நல்ல ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்குமா சொல்லுப்பா அப்படின்னு தான் தேடுறீங்கன்னு நல்லா தெரியுது. இந்த சுக்கிர குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரெக்கக்னேஷன் கிடைக்கிறதா அப்படிங்கிறத இந்த காணொலி மூலம் பார்க்கலாம். உங்கள் ராசியினுடைய மூன்றாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியான இந்த குரு பகவான் ஆறாம் இடத்துல மறைவு அப்படிங்கிற இடத்துல உட்காந்துக்கிறாரு. உங்களுக்கு பாதகத்தை கொடுப்பதனால் மறைந்தது நல்லது தான். மறைந்தவர் நிறைந்ததாக இருப்பார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற மாதிரி அமைந்திருக்கிறது. உங்களுக்கு யோகக்காரகனான சுக்கிர பகவான் ஆறிலே மறைந்தால் தவறுதானே. ஐந்துக்கும் பத்துக்கும் உரியவனான இந்த யோககாரகன் அவர் குருவுடன் சேர்ந்து ஆறில் மறைகிறார். பன்னெண்டாம் இடமான தனுசு ராசியை பார்க்கிறார். இந்த குரு தொழில் ஸ்தானமான துளாராசியையும் பார்க்கிறார். விரயஸ்தானமான உங்களுடைய தனுசு ராசியும் பார்க்கிறார். கும்பராசியையும் இரண்டாம் இடமான குடும்பம், தனம், வாக்கு அப்படிங்கிற இடத்தையும் பார்க்கிறார். அப்போது குருவின் பார்வையாலே பணவரவு குடும்பத்தில் இருக்கும் அப்படிங்கிறது ப்ரிடாமினன்ட்லி நமக்கு தெரிஞ்சது, கிளியர் பிக்சர். சுக்கிரன் குரு இருவரும் பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்ப்பதனாலே விரயம் கட்டுப்படும் அப்படிங்கிறதும், சுக்கிரனின் பார்வையினாலே லாபம் வரும் அப்படிங்கிறதும் உண்மை. பன்னெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதனாலே தேவையற்ற மருத்துவ செலவுகள் உண்டாகும். சில செலவுகள் வீண் செலவுகளாகவும் முடியும். வெளிநாட்டு வர்த்தக தொடர்புகள் இல்லை வெளிநாட்டிலே சுற்றுலா பயணம் செல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாகும். ஏன்னா மூணு பன்னெண்டு தொடர்புனால சின்ன ஷார்ட் டேர்ம் ட்ரிப் போயிட்டு வர்றதுக்கெல்லாம் நிறைய இருக்கும்.
தொழில் சம்பந்தப்பட்ட பார்வையில் இருப்பதனாலே தொழிலிலே புதிய மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று குரு எண்ணத்தை கொடுப்பார். அதனால் கொஞ்சம் மாற்றங்கள் வரணும். இது ரிலேட்டடாக கொஞ்சம் கர்ஸ் your self சொல்லுவாங்க. கொஞ்சம் உங்களை துயரப்படுத்தி கொண்டு எனக்கு ரெக்கக்னிஷன் இல்லையேன்னு சொன்னீங்க இல்லையா, இதுதான் என்னை மதிக்கவே இல்லை சார், எனக்கு யாரும் ப்ரையாரிட்டி கொடுக்கலைங்களே, என்னை அப்படியே விட்டுட்டாங்களே, என்னக்கிட்ட இந்த வேலை வாங்கிக்கிறாங்க அவங்களாம் நல்லா இருக்கிறாங்களே, அவங்க என்னை ஏமாற்றிட்டு ஏமாற்றிட்டு போகிறாங்களே, இப்படி எல்லாம் வந்ததுக்கு இந்த குரு தான் காரணம். பத்தாம் இடத்தை தொழிலில் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். ஆனால் தொழிலிலே விருத்தியை கொண்டு வருவார். புதிய ஐடியாஸ் வரும். உங்களை உள்ளே தோண்டி வெளியில் கொண்டு வரதுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நார்மலாக சொல்லுவோம், வீட்டில் குடக்கூலிக்கு போகிறோம் வாடகைக்கு, அங்கே ஹவுஸ் ஓனர் நம்ம வீட்டு மாடியிலே உட்காந்துக்கிறாரு, சும்மா இல்லாமல் நம்மளை எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்கிறாரு. கதவை சாத்தினியா, லைட்டு நிறுத்தினியா, மோட்டரை போட்டியா, அது தொடச்சா, இது தொடச்சா, நம்ம போட்டு படுத்திக்கிட்டே இருந்தா என்ன ஆகும்? இதை விட்டுட்டு முதல்ல எதனா சொந்த வீட்டுக்கு போயிடணும்ப்பா அப்படின்னு சொல்லி என்ன வரும் இல்லையா? அந்த ஓன் ஹவுஸ் ஓனர் உங்களுக்கு நல்லது செய்கிறாருன்னு மனசில் வச்சுக்கணும். அதே மாதிரி தான் இந்த குரு தொழிலிலே உங்களை போட்டு ஹண்ட் பண்ணினே இருக்கிறார். அதனால் உங்களுக்கு நல்லபடியாக தொழில் செய்ய வேண்டும், ஐடியாஸை க்ரியேட் பண்ணின்னு தொழிலுக்குள்ளே இறங்கணும் அப்படிங்கிற வேகம் வரும். அப்போ தான் அந்த வேகம் வருவதற்கு இந்த குருவின் அந்த பார்வை பலம். அதே போல் அவர் பார்வையிலே பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதனாலே செலவுகள் மட்டுப்படும். வியாதிகள் எல்லாம் வரும், மருத்துவ செலவுகள் எல்லாம் வரும், திடீர் செலவுகள் எல்லாம் வரும். ஆனாலும் அதெல்லாம் கண்ட்ரோலில் வந்துடும். பணம் கொண்டு வரதுக்கு ரெண்டாம் இடத்தை பார்த்துட்டார், குடும்பஸ்தானத்தை பார்த்துருவார். எப்படியானா பணத்தை கொடுத்துட்றேன்ப்பா, எப்படியா பணம் வந்துடும், கவலைப்படாத அப்படின்றார். ஏன்னா மூன்றுக்குரியவர் அவர் தான். முயற்சி செய்தால் போதும், கொஞ்சம் பணத்தை வேண்டி முயற்சி செய்தீங்கன்னா போதும், பணம் வந்துடும். வார்த்தை, வாக்கு ஜாலங்கள் இதெல்லாம் வச்சு கொஞ்சம் சம்பாதிச்சிடலாம். கன்சல்டிங்னு சொல்ல விஷயங்கள்லாம், எதையுமே ப்ரிடிக்ட் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிங்கன்னா கரெக்டாக கொஞ்சம் காசு கொடுத்துருவார். பூரா பணம் கொடுக்க மாட்டார், கொஞ்சம் காசு உண்டு. அடுத்தவனுக்காக நீங்கள் ஜாமீன் போடுறது கூடவே கூடாது. Please don't do it. படித்து பார்க்காமல் எந்த விதமான டாக்குமெண்ட்டையும் சைன் பண்ணாதீங்க. கம்யூனிகேஷன் கம்ப்யூட்டரில் ரிலேட்டடாக மெயில் இமெயிலாம் அனுப்பும்போது கூட ஒரு தடவைக்கு நாலு தடவை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அனுப்புங்க, அவசரமே படாதீங்க. ஏன்னா இரண்டு ஆறு பத்து அப்படிங்கிற தொடர்பு பண வரவுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் மூன்று பன்னெண்டு மூணு ஆறு பன்னெண்டு தொடர்பு பணத்தை பிடுங்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். அதனால் செலவுகள் மாற்றி செய்ய வேண்டியதாக இருக்கும். நீங்கள் அப்படி சொல்லலைங்களே, இப்படி தானே சொன்னீங்கன்னு ஒருத்தர் கிளாஸ் போட்டு இழுத்துருவான். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க.
பணம் வரும்போது பணத்தை தக்க வைத்து கொள்வதும் ஒரு புத்திசாலித்தனம் தான். செலவை கம்மிப்படுத்தி வரவை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது, வரவுக்கேற்ற செலவு, செலவை கம்மிப்படுத்தினால வரவு ஜாஸ்தியாகிறது, இதெல்லாம் கூட புத்திசாலித்தனம் தான். இந்த மாதிரி கொஞ்சம் மாற்றி யோசிப்பதை செய்தீர்களானால் நல்லதொரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த குரு சுக்கிர இணைவு உங்களுக்கு சொல்லித்தருது. தொழிலிலும் மாற்றம், குடும்பத்திலே நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல செய்திகள் குழந்தை விஷயத்தில் நடக்கப் போகிறது அப்படிங்கிறதும், கடன் சுமை குறைவதும் இந்த காலத்திலே உண்டு. பரிகாரமாக நீங்கள் செய்ய வேண்டியது அவசியம் ஆஞ்சநேய சுவாமிக்கு வடைமாலை சாற்றி வழிபடுவது. அதுபோல் பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்தர் கோயிலுக்கு சென்று சித்தர் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. வாழ்க்கையிலே மேன்மேலும் பலமும் நலமும் பெருகச் செய்யும். இந்த காணொலியிலே உங்களுக்கு தொடர்ந்து ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் அவசியம் மென்ஷன் பண்ணலாம். இன்னுமே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணி bell notification, all notification enable பண்ணிக்கிடுங்க. Share and like பண்ணுங்கள். தொடர்ந்து காணொலியில் எங்களுடன் பயணம் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு தொடரில் சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.